ராம்நாட் பத்துக்கு எட்டு. சிட்டி போலீஸ் அணி முன்னிலை.
இல்ல நீ இங்க வராத, அங்க போ, அங்கே போயிரு, இங்க வராத. நீ ஏ வேலை பார்க்கவனே வேலை பார்க்கணும், வேறத்தவனும் வேலை பார்க்கக்கூடாது.
சூப்பர் டாக்கிள், இரண்டு புள்ளிகள் ராம்நாடு அணி.
நீ அங்கே பேருன்னு சொல்லிட்டேன், இங்கே வராத. ஆமாம், போய் வாத்தியார்ட்ட சொல்லு.
சமநிலை பத்து பத்து.
அஞ்சு மணிலேருந்து அஞ்சு மணிலேருந்து ஊம்பிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எட்டு மணிக்கு தான் கும்மி வருவிய. ஆமாம், போல நீ எங்க வாரவன் போகிறவன் எல்லாம் வந்து போகிறது. இது என்ன தேவடியா குடியா வந்து வார போகிற? ஆ, ஒழுங்கா இருக்கு. ஏ ஒழுங்கா டியூட்டி பார்க்குற இடத்துல இருக்கணுமா இல்லையா? கூப்பிட்டேன்ல, ஓடிக்கிட்டு இருக்கேன். நீ பார்த்தா மூணு பேர் போய் போயிட்டே நீங்கள் பாட்டில்
சிட்டி போலீஸ் பதினொன்று, ராம்நாட் பத்து.
வந்ததே ஆறே ஆளு தான் வந்திருக்கான்.
பிளேயர்ஸ் போடுங்க. எப்படி எப்படி ஆரம்பிச்சிடலாமா?
இந்த பெண்களுக்கான இறுதிப் போட்டியினை இரண்டாம் நாள் மகளிருக்கான கபடி போட்டியினை தலைமை திருநெல்வேலி பார்லிமெண்ட் உறுப்பினர் மற்றும் முன்னாள் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர்
ராம்நாடு பதினொன்று, சிட்டி போலீஸ் ஐந்து புள்ளிகள் முன்னிலை.
மற்றும் இந்த மகளிருக்கான போட்டியினை இறுதிப் போட்டியினை துவக்கி வைக்குமாறு திரு கே ஆர் பி பிரபாகரன், மண்ணின் மைந்தர் K R P Prabhakaran X முன்னாள் மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் மற்றும் Thiru S Jayaraman, S M Madasamy, Thiru S Vetriselvan, Thiru S Mathiyazhagan, S R S S R Ratnasamy. இதனை வழிநடத்துமாறு எங்களது அணியின் பவர் குழுவின் முன்னோர் நிறுவனர் மற்றும் செயலாளர் பணிபுரியும் எஸ் பி டி சர்மணி மாமா, சக்தி சக்திவேந்திர அருணாச்சலம் அவர்கள் மற்றும் எஸ் குகன். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவினை இந்த இறுதிப் போட்டியினை துவக்கி தமிழ் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி, ஒரு புள்ளி சிட்டி போலீஸ்.
இந்த இறுதிப் போட்டியை துவக்கி வைத்த நம்மளுடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் கே பி பிரபாகரன் அவர்களுக்கு பவர் கிங்ஸ் நண்பர்கள் மற்றும் பவர் கிங்ஸ் அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிட்டி போலீஸ் இருபது புள்ளிகள், ராம்நாடு பன்னிரெண்டு புள்ளிகள். எட்டு புள்ளிகள் சிட்டி போலீஸ் முன்னிலை.
டீம் வார்னிங் கொடுங்க, போடுங்க. ரொம்ப பேசுனா வெளியே உட்காருங்க.
இறுதிப் போட்டி இப்போது ஆரம்பமாகிறது. இந்த இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறும் அணியினருக்கு முதல் பரிசு ரூபாய் நாற்பதாயிரம் வழங்கும் நம்மளுடைய மண்ணின் மைந்தன்.